உங்கள் பப்பிக்கு 6 மாதம் வயசாயிருச்சா? 6 மாதத்துலேருந்து 12 மாதத்துக்குள்ளே என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வரும்? ஒருவேளை நீங்கள் ட்ரெயின் பண்ணது, பாட்டி ட்ரெயின் பண்ணது, வாக்கிங் கூட்டு போக ட்ரெயின் பண்ணது, இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் திடீர்னு 6 மாதத்துக்கு அப்புறம் சில சில சேஞ்சஸ் பார்க்குறீங்களா? சில நேரம் டாக் ஸ்டபனாக இருக்குது, சரியாக சொல்கிறத கேட்க மாட்டேங்குதா? 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு டாகை ட்ரெயின் பண்ண முடியுமா? 6 மாதத்துலேருந்து 12 மாதத்துக்குள்ளே உங்கள் பப்பியோட நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு doctor of physiotherapy, dog training என்னுடைய பேஷன். 6லேருந்து 12 மாதத்துக்குள்ளே உங்கள் டாக் வயசாகும்போது நீங்கள் என்னென்ன சேலஞ்சஸை எதிர்கொள்வீங்க, என்னென்ன மாற்றங்கள் உங்கள் டாக்கிட்ட வரும்? சிம்பிளாக ஒரு பிறந்ததுலேருந்து 6 மாதம் வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் என்னென்ன மாற்றங்கள் நீங்கள் நேச்சுரலாக பார்க்கலாம். கொஞ்சம் ஹார்மோன் சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். பாடி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்கும். ஒருவேளை சில டாக்ஸ் கொஞ்சம் நீளமாக ஆரம்பிக்கும், கொஞ்சம் உயரமாக ஆரம்பிக்கும். பிரெயின் கொஞ்சம் இப்போவும் இம்மெச்சூராக தான் இருக்கும். அடுத்தது கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கூட ஆரம்பிக்கும். அது போக டெஸ்டிங் பவுண்டரிஸ், அது அந்த 6 மாதத்துக்கு மேலே அடாலசன்ட் ஏஜை ரீச் ஆகும்போது அதோடைய எல்லைகளை செக் பண்ணும். அப்போ தான் வந்து அந்த டாக் க்யூரியஸாக மாறும். அப்போ நிறையா பேர் சேலஞ்சஸ் எதிர்கொள்வாங்க. இப்போ டாக் வந்து பப்பிஹுட், அடாலசன்ட் ஏஜ், அடல்ட்ஹுட், இது எப்படி நம்ம கணிக்கலாம்? பொதுவாக எல்லா டாக் ப்ரீட்ஸுமே ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அடாலசன்ட் ஏஜுக்கு வரும். அது வரைக்கும் பப்பி, 1 இயர் வரைக்கும் பப்பின்னு சொல்லலாம். ஆனால் அந்த அடாலசன்ட் சேஞ்சஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். இது இந்த ஷிட்ஸு, பக் இந்த மாதிரி இருக்கிற டாக்ஸ் எல்லாம் ஒரு 12 மாதத்துக்கு மேலே அடல்ட்டாக மாறும். ஒரு மீடியம் டாக் ப்ரீட்ஸ், நம்ம நாட்டு நாய் இல்லை ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ், அப்புறம் வேறு என்னென்ன லேப், இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வந்து ஒரு 18 மாதத்தில் அடல்ட்ஹுட்டுக்கு போக ஆரம்பிக்கும். ஜெயண்ட் ப்ரீட்ஸ், இங்கிலீஷ் மாஸ்டிஃப், கொஞ்சம் நல்ல பெரிய ஜெயண்ட் ப்ரீட் டாக்ஸ் எல்லாமே சில டாக்ஸ் வந்து 24 மாதம், அதாவது 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு முடியும் போது தான் அதுக்கு மெச்சூர் ஆக ஆரம்பிக்கும். ஏன் இன்னும் சில டாக்ஸ் வந்து 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் கூட மெச்சூர் ஆகிற டாக்ஸ் இருக்குது. மெச்சூர்னா செக்ஷுவல் மெச்சூரிட்டி கிடையாது, மென்டலி அதோடைய பப்பி பிஹேவியர்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வர்றது, அதுதான் நம்ம அடல்ட்ஹுட்னு சொல்லுவோம். அந்த அடாலசன்ட்ன்றது ஒரு ரெண்டுங்கட்டானான ஒரு டைம். அப்போ டாகோட க்யூரியாசிட்டி, அதோட ஹார்மோன்ஸ் கிக்கின் பண்ண ஆரம்பிக்கும், அதோடைய பவுண்டரிஸ், அதோட கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது டாகோடைய பாஸ்டர், அது அந்த 6 மாதம் வரைக்கும் குட்டியாக இருக்கும்போது இருந்ததுக்கு மேலே அதுக்கோடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடும்போது அதோடைய எல்லைகளை அது பரிசோதித்து பார்க்கும். அதனால இந்த ஏஜில் ஓனருக்கு தான் கிளாரிட்டி தேவை. அவங்க வந்து திடீர்னு நாய் சொல்கிறத கேட்க மாட்டேங்குது, டாக் சரியில்லை, வளர வளர வந்து இது மோசமாகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது அந்த டைமில் எதிர்பார்க்குற ஒரு சேலஞ்ச், நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சேலஞ்ச். எப்படி ஒரு சின்ன குழந்தை ஒரு டீனேஜுக்கு வரும்போது நீங்கள் எல்லா பேரண்ட்ஸும் ஒரு சேலஞ்சை நீங்கள் பார்க்குறீங்களோ, முதல்ல மாதிரி சொல்கிறத கேட்குறது இல்லை, பிடிவாதம் அதிகமாகுது, தானாக டெசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிது, ரொம்ப வளர்ந்த குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுது அப்படி இப்படி நிறைய சொல்கிற மாதிரி நம்மளும் அதை செஞ்சுருப்போம். அதே மாதிரி தான் நீங்கள் பேரண்ட் ஆகும்போது எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் டாக்ஸ் வந்து அடாலசன்ட் ஸ்டேஜுக்கு போகும்போது இந்த சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். ஓகே, காமன் சேஞ்சஸ் இப்போ என்னென்னு நீங்கள் பார்க்கலாம். முதல்ல மாதிரி நீங்கள் ஒரு கமாண்ட் சொல்கிறீங்க, நீங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல சொல்கிற கமாண்டை ஒரே தடவையில் கேட்காம இருக்கிறது, இல்லைன்னா காதில் வாங்க அது மாதிரி இருக்கிறது. அப்புறம் ரீகால், நீங்கள் கூப்பிட்றீங்க அப்படின்னா கண்டுக்காத மாதிரி அதோடைய வேலையில் அது பிஸியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அதிகமாக ஜம்ப் பண்ண ஆரம்பிக்கிறது, வெளியில் இருக்கவங்களை பார்த்து குலைக்க ஆரம்பிக்கிறது. அது 6லேருந்து 12 மாதத்துக்குள்ள அது ப்ரீடுக்கு ப்ரீடு, டாக்கு டாக் அது மாறும். லீஷ் அதிகமாக புல் பண்ண ஆரம்பிக்கிறது. அப்புறம் டெரிட்டோரியலாக இருக்கிறது, இந்த ஏரியா என்னோடது அப்படின்னு சொல்லி அந்த டெரிட்டோரியனா அந்த வீடோட சேர்ந்து அந்த பாதுகாப்பு உணர்வு அதிகமாகிறது. சில டாக்ஸுக்கு வந்து பார்ட்டி ட்ரைனிங்கில் மிஸ்டேக்ஸ், அது வந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் தனியாக விட்டுட்டு போகிறீங்கன்னா அப்போ அது பாத்ரூம் போகிறது, அந்த மாதிரி பண்ணுற பிரச்சனைகள். இதெல்லாம் அந்த அடாலசன்ட் ஏஜில் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் டாகை ட்ரெயின் பண்ணியிருந்தாலுமே சில டாக் ஓனர்ஸ் இதை ஃபேஸ் பண்ணலாம். சில டாக்ஸ் வந்து அந்த ஓனர்ஸ் பெர்சிஸ்டண்ட்டாக இருந்தாங்கன்னா, கண்ட்ரோல்டாக இருந்தாங்கன்னா அது மாறிடும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும், அஸ் அ டாக் ட்ரைனராக, மனுஷனுக்கு மட்டும்தான் 5ல் வளையாது, 50ல் வளையாது. மனுஷனை தவிர மற்ற எல்லா மிருகங்களுக்கும் அதோடைய நேச்சுரல் குணங்கள், அதோட கெப்பாசிட்டியை எந்த வயசில் வேணாலும் வெளியில் கொண்டு வர முடியும். ஒரு 2-3 வயசு ஆன டாகை வந்து நீங்கள் புதுசாக ட்ரெயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ட்ரைனிங் அப்ரோச்சை கொஞ்சம் மாற்றணும். நீங்கள் அங்கே நாய் குட்டிக்கு வந்து ஒரு 4-5 தடவை சொல்லிக் கொடுக்குறது, இதுக்கு ஒரு 7-8 தடவை சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்று, அது கொஞ்சம் பெரிய டாக்ஸ் கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணுமே தவிர ட்ரெயின் பண்ண முடியாதுன்றது கிடையவே கிடையாது. அதனால் எந்த ஏஜுமே ரொம்ப லேட் கிடையாது ஒரு டாகோட பிஹேவியரை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ உங்கள் டாக்கு வந்து என்னென்ன அடுத்த மாற்றங்கள் செய்யணும். ஒருவேளை நீங்கள் கிரேட், அதாவது கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறீங்க, கூண்டுக்குள்ளேயே ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சு வளர்க்கக்கூடாது, கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலாம். அது வந்து தூங்குறது, சாப்பிட்றது, அதுக்கப்புறம் நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ண முடியாத நேரத்தில் அது கூண்டில் இருக்கலாம். இதுதான் வந்து ரூல். 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த டாகோட பிளாடர் கண்ட்ரோல் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஒருவேளை பார்ட்டி ட்ரைனிங் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவும் லேட் கிடையாது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பார்ட்டி ட்ரைனிங்க்கு ஒரு ஃபுல் பிளேலிஸ்ட், ஒரு 3 வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை பார்த்துட்டு என்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்தால் கேட்கலாம். அடுத்தது கிரேட் ட்ரைனிங். கிரேட்டை பற்றி தப்பான, கூண்டை பற்றி தப்பான புரிதல் நிறைய பேருக்கு இருக்குது. கூண்டுங்கிறது அதுக்கு ஒரு பெட்ரூம் மாதிரி. 6 மாதம் வயசான டாகை கூட நம்ம ஆசையாக கூண்டுக்குள்ளே அனுப்ப முடியும். அதாவது வந்து கூண்டுக்குள்ளே நம்ம தூக்கி போட்டு கதவு பூட்டுறதில்ல, அது அந்த கூண்டுக்குள்ளே அதை அனுப்புறதுக்கு ஒரு தனி ட்ரைனிங் இருக்குது. அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் டாகை கொஞ்சம் கொஞ்சமாக கூண்டுக்குள்ளே அனுப்பலாம். அப்போ நீங்கள் டாகை சூப்பர்வைஸ் பண்ணாமல் இருக்கும்போது அதுக்கு ஒரு சேஃபான இடம் மாதிரி. இப்போ நான் நிறைய கேள்விப்படுறேன், ப்ரீடர்ஸே தப்பாக சொல்கிறாங்க, நீங்கள் கூண்டுக்குள்ளே வச்சு இந்த டாக் வளர்க்கக்கூடாது, கால் வளைஞ்சிரும், கால் சரியாக வளர்ச்சி அடையாது. டாக்ஸ் வந்து எப்படியா இருந்தாலும் டென் அனிமல்ஸ். டென் அனிமல்ஸ்னால் மீனிங் ஒரு குகை மாதிரி இருக்க செட்டப்புக்குள்ளே தான் போய் படுத்திருக்கும். அதுதான் அது சேஃபான இடமா ஃபீல் பண்ணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறது தான் கிரேட். அதனால் கிரேட் ட்ரைனிங் வந்து டாக் க்ரூயல்ட்டி கிடையாது. அதனால் கிரேட் ட்ரைனிங் பண்ணாமல் இருக்கவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாட்டி ட்ரைனிங் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கூண்டை விட்டு அது வெளியில் இருக்கிற டைமை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டலாம். அது இதுக்கு சரியான நேரம்.
ஆனால் நீங்கள் பாட்டி ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். டாக் வந்து உள்ளே அசுத்தம் பண்ணாத வரைக்கும், வெளியில் இருக்கிற ஃபர்னிச்சர் மற்ற பொருட்கள் எதையும் கடிக்காது அப்படிங்கிற உத்தரவாதம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வெளியில் விடலாம். இல்லைன்னா ஒரு லீஷ் போட்டு வச்சுக்கோங்க. லீஷ் போட்டு கொஞ்சம் லாங்கான லீஷாக போட்டு அது மேலே ஒரு காலை வச்சுட்டு வச்சுக்கோங்க. அந்த கேப்புக்குள்ளே அங்கே போயிட்டு வரட்டும். மற்ற நேரம் நீங்கள் பார்க்காத நேரத்தில் கூண்டில் விடுங்க. நீங்கள் ஃப்ரீ டைமில் விளையாட விடும்போது ஒரு கண் வச்சுக்கோங்க. ஃபர்னிச்சரை கடிக்கிறது இல்லை வேண்டாத பொருளை போய் தூக்குறது இந்த மாதிரிலாம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த லீவ் it command அந்த எப்படி கற்றுக் கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றியும் டாக் ட்ரைனிங் பிளேலிஸ்ட்டில் அந்த வீடியோ இருக்குது. அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம். அடுத்தது இந்த 6லேருந்து 12 மாதத்துக்குள்ளே கொஞ்சம் அக்ரஷன், கார்டிங் பிஹேவியர்னு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். புதுசாக யாராவது பார்த்தா குலைக்க ஆரம்பிக்கிறது, இல்லை ஒருவேளை வெளியில் இருக்கவங்கள பார்த்தா யாராவது ஒருத்தர் வராங்க, மீறி வராங்க, தன்னை தொட வர்றாங்க அப்படின்னா உருமுறது, அந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் சில ப்ரீட்ஸுக்கிட்ட அதிகமாக இருக்கும். வெளி ஆட்கள்லாம் ஈஸியாக நம்பாத ப்ரீட்ஸ் இருக்குது நிறையா, அந்த ப்ரீட்ஸுக்கிட்ட அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி யாரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்காதீங்க. எவ்வளோ குட்டியான டாக் ப்ரீடாக இருந்தாலும் சரி, அதை டேக்கன் ஃபார் கிராண்டட் நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு யாரோ குழந்தை வருது, வெளியே சொந்தக்காரங்க வராங்கன்னா சின்ன நாய் தானே நம்ம தூக்கினா என்னன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக தூக்கி அவங்க கையில் கொடுக்குறது, அந்த மாதிரி எதுவுமே பண்ணிடாதீங்க. அது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்போது அதுக்கு பிடிக்கலன்னா அதில் ஒரே பண்ண முடிஞ்ச ஒரே ரெஸ்பான்ஸ் கவுறது கடிக்கிறது தான். அதனால் நீங்கள் வந்து உங்கள் டாகை வந்து பாதுகாக்கணும். பாதுகாத்தா தான் அது உங்களை பாதுகாக்கும் பின்னாடி மெச்சூர் ஆனதுக்கப்புறம். அது வரைக்கும் டாகோட கான்ஃபிடன்ஸ் வர வரைக்கும் எதையும் ஃபோர்ஸ்டு இன்ட்ரோடக்ஷன் பண்ணக்கூடாது. வெளியில் ஒரு ஆளை பார்த்து குலைச்சது அப்படின்னா, நீங்கள் வெளியில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்துட்டு வெளியில் ஜன்னல் வழியாக பார்த்து குலைக்குதுன்னு வச்சுக்கலாம். அது ஒரு ஆளை இருக்கிறத அது காட்டி கொடுக்குது அப்படின்னா நீங்கள் எந்திரிச்சு போய் பார்த்துட்டு குட் பாய் அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு, இல்லை குட் கேர்ள்னு தட்டி கொடுத்துட்டு அது குலைச்சதுக்கு ஒரு சின்ன அக்னாலஜ்மெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து இங்கே இருந்துட்டு கத்தாத குலைக்காத அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சத்தம் போடாதீங்க. போய் பார்த்துட்டு சொன்னீங்க, அந்த மாதிரி நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவாக அதை செய்யும்போது அது அதோடைய வேலையை செய்யுது. ஆனால் தொடர்ந்து குலைச்சிட்டே இருக்கிறத ஒத்துக்க முடியாது. அடுத்தது, யாரையாவது பார்த்து உருமுச்சு, அதாவது உங்களை இப்போ வீட்டில் இருக்கவங்க யாரையாவது பார்த்து உருமுது, சாப்பிடும்போது அப்படி உரும ஆரம்பிக்குது, அந்த மாதிரி எதுவும் பண்ணுதுன்னா அது வந்து ஃபுட் அக்ரஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். தன்னுடைய பொருட்கள் தன்னோடது நினச்சி அது ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்படி பண்ணுறதை வந்து முதல்ல மாற்றணும். நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருக்கிட்டையும் டாக் வந்து அக்ரஷன் காமிச்சு நீங்கள் ரெண்டு தடவை பின் வாங்கினீங்கன்னா அது தொடர்ந்து அதை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க அதுக்காக தான் வந்து அந்த ஸ்டே கமாண்ட், வெயிட் கமாண்ட் இதெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கும்போது சொல்கிறது. இதை பற்றின வீடியோஸ் எல்லாம் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. டாக் ட்ரைனிங் ப்ளேலிஸ்ட்டை ஃபுல்லாக பாருங்கள். அதில் நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். அந்த விஷயங்களை பார்த்துட்டு அதை கற்றுக் கொடுத்துட்டு பண்ணிங்கன்னா டாக்ஸுக்கு ஒரு அதோடைய ஃபுட்டை நீங்கள் தொட போனாலோ, அதோட இடத்த தொட போனாலோ, அதோட டாய்ஸை தொட போனாலோ, இல்லை வேறு யாராவது தொடும்போது அது டக்குன்னு அந்த அக்ரஷன் காமிக்காமல் இருக்கும். அந்த அக்ரஷன் ரொம்ப டேஞ்சரஸ். அந்த இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் என்கரேஜ் பண்ணிடக்கூடாது. செய்ய வேண்டிய விஷயங்கள், கண்ட்ரோல்டு எக்ஸ்போஷர். வெளியிலேருந்து யாரோ ஒருத்தர் வராங்க, ஒரு தூரத்தில் நின்று பேசுகிறாங்க, அவங்கள வந்து உள்ளே வரும்போது உங்களுக்கு தெரியாத ஆட்கள் வந்தாங்கன்னா ஒரு மாதிரி இப்படி இப்படி ஹெட் ஆன் இப்படி வரக்கூடாது, நேராக டாக்கிட்ட இப்படி வரக்கூடாது.
ஐ கான்டாக்ட் அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். டாகோட ஐ கான்டாக்ட் பண்ணாதீங்க, டாகை தொடாதீங்க, டாக் கிட்ட பேசாதீங்க, டாகை இக்னோர் பண்ணிட்டு என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லுங்கள். அப்போ தான் டாக் வந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டில் இருக்கும். ஐ டு ஐ கான்டாக்ட். இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு சின்ன குழந்தைய பார்க்குறீங்க, அப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க. அந்த குழந்தைய கண்ணோட கண் பாருங்கள், அந்த குழந்தை வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். அது ஸ்டேரிங்னு நம்ம சொல்லுவோம். அதே இந்த டாக்கும். டாக் வந்து இவ்வளோ உயரம் இருக்குன்னு வச்சுக்கலாம், நம்ம இடுப்பு, நம்ம முட்டிங்கால் உயரம், முழங்கால் உயரம் இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம இருக்கிற உயரம் என்ன, அது இப்படி தான் நம்மளை பார்க்கும். நம்ம இப்படி கண்ணோட கண் இப்படி நம்ம இப்படி பார்க்கும்போது அதை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சில டாக்ஸ் ரொம்ப ஈஸியாக டிஸ்டர்ப் ஆயிரும். சில பேர் வேகமாக போய் அப்படியே சும்மா கையை மட்டும் இப்படி முன்னாடி கொண்டு போவாங்க. சில பேர் வந்து அதுகிட்ட பேசி கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இது மூணையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் வெளியிலேருந்து வர்றவங்ககிட்ட தைரியமாக, இல்லைங்க டாக் வந்து தொட்டா அதுக்கு சரியாக வராது, பிடிக்காது, லீஷை போட்டு உட்கார வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் லீஷை போட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கோங்க. எந்திரிச்சு போச்சுன்னா நோ அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்னாப் பண்ணி பக்கத்தில் உட்கார வைங்க. டாக் அதை பார்க்கட்டும், அவங்கள பார்க்கட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த டாக் அவாய்ட் பண்ணிட்டு இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் அந்த டாக் இது பண்ணுச்சுன்னா டாக் தான் அவங்கள போய் மோந்து பார்க்கணும். அப்போவும் அவங்க கையை வச்சு தலையை தொடக்கூடாது. இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லுங்கள். இது டாகோட டெரிட்டோரி, உங்கள் பேக்கில் இருக்க ஒரு ஆளோட டெரிட்டோரி. அதுக்கு மனுஷன், உங்களுடைய சொந்தக்காரர், உங்களோட ஃப்ரெண்டு, உங்களுடைய சித்தப்பா மாமா, அதெல்லாம் உங்களுக்கு அதுக்கு தெரியாது. அதனால் அவங்க வந்து என்ன நாய்க்கு என்ன இவ்வளோ இதுவா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அது மிருகம், அதோட எல்லைக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம தான் கவனமாக போகணும். அதுக்காக தான் நமக்கு அறிவு அதிகம், அதுக்கு அறிவு கம்மி. அதுக்கு வித்தியாசம் பண்ணி பார்க்க தெரியாது. அதை கற்றுக் கொடுக்குறதுக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் ஓனர்ஸை பண்ண சொல்கிறேன். ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் மஸ்ட். எந்த டாகாக இருந்தாலும் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் நீங்கள் நல்லா கொடுத்துட்டீங்கன்னா அந்த டாகோட வாழ்கிற ரெஸ்ட் ஆஃப் the life ஃபுல்லாகவே ரொம்ப சந்தோஷமாகவும், அந்த டாகுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதனால் பேசிக் ட்ரைனிங் தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு நாய், உலகத்தில் நாயாக பிறந்த எந்த விதமான ப்ரீடாக இருந்தாலும் சரி, எல்லா ப்ரீடுக்குமே ட்ரைனிங் என்னை பொறுத்த வரைக்கும் வேணும். அதில் கார்டிங் இன்ஸ்டிங்க்ட் அதிகமாக இருக்கிற ப்ரீட்ஸ், ரொம்ப ஸ்டபனான ப்ரீட்ஸ், அந்த மாதிரி இருக்குது சொல்லப்படுற ப்ரீட்ஸ் எல்லாத்துக்குமே கட்டாயமாக அதுக்கு மாதிரி பேச்சே கிடையாது.
திரும்ப போயா.
கட்டாயமாக ட்ரைனிங் கொடுத்தே ஆகணும்.
இங்க வா,
ட்ரைனிங் வந்து ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது.
உட்காரியா.
5லேருந்து 10 நிமிஷம் பேசிக் ட்ரைனிங்.
காலை heel,
நீங்கள் அந்த டாக் ட்ரைனிங் பிளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோஸை பார்த்துட்டு பேசிக்காக ஒவ்வொன்றா பண்ணுங்கள்.
guard, down,
கட்டாயமாக நீங்கள் Spend பண்ணுற ஒவ்வொரு 5 நிமிஷமும் உங்களுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கான முழு நிம்மதியை கூட்டிடும்.
cover.
டாகோட வாழ்நாளில் ஒரு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் வரைக்கும், 1.5 வயசு வரைக்கும் நீங்கள் போடுற ஒர்க், அதுக்கப்புறம் இருக்கிற 10-11 வருஷம் அந்த டாக் கூட உங்களோட டைம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். 6 மாதம் வயசு முடிஞ்சதுக்கப்புறமா, அதுக்கு முன்னாடி நீங்கள் 3 தடவை சாப்பாடு கொடுத்துருந்தாலும் சரி, 4 தடவை சாப்பாடு கொடுத்துருந்தாலும் சரி, 2 வேளையாக மாற்றிருங்க, அது போதும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் 3 வேளையாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி எத்தனை தடவை டாக் சாப்பிடுதோ அத்தனை தடவை தான் அது பாத்ரூம் போகும். அது ரெகுலேட் ஆகணும்.
ஒருவேளை டாக் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி ஏதாவது இருந்து டாக் அண்டர் வெயிட்டாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனையிலேருந்து இப்போ ஒரு வெளியில் வருது, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போ வெட்டினரியன் அட்வைஸ் படி நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். நார்மலான டாக் எந்த ப்ரீடாக இருந்தாலும் 6 மாதம் வயசானதுக்கப்புறம் காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா போதுமானது. ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதை ரெண்டாக பிரித்து காலையில் ஒரு பாதி, சாயங்காலம் ஒரு பாதியாக கொடுக்கலாம். ஃபுட் மேனேஜ்மெண்ட் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா potty training easy. Potty training ஈஸியாச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீடம் கொடுக்குறது ஈஸி. ஃப்ரீடம் கொடுக்கும்போது நீங்கள் பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறது, ஃப்ரீடம் கொடுக்குறது ரெண்டும் சேர்ந்து வரும்போது அந்த டாக் வீட்டுக்குள்ளே வச்சு ஓவராலாக மேனேஜ் பண்ணுறது ஈஸி. இதுதான் அப்ரோச். ஸோ ஃபுட் வந்து எப்போவுமே வேணுங்கும் போது சாப்பிட்டுக்கிட்டு நான் போட்டு வச்சுருவேன், அந்த தப்பை பண்ணாதீங்க, மாபெரும் தப்பு அது. இரண்டாவது, ஃபுட் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் எப்போ பார்த்தாலும் சில பேர் சாப்பாடு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது கொடுத்துட்ருப்பாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவங்க சாப்பாடுலேருந்து ஏதாவது ஒன்று கொடுக்குறது, அந்த தப்பை பண்ணாதீங்க. அது பெக்கிங், அதாவது வந்து அது யார் போனாலும் அது சாப்பாடு போய் நிற்கும். அது அதிகமாக சாப்பிட்ற டாகும் ஒபிசிட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா பின்னாடி சீக்கிரமாக ஒபிசிட்டி வந்துச்சுன்னா அதோட ஆயுட்காலம் குறையும், நிறையா அதுக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும். ஃபுட்டு கொடுக்கும்போது முடிஞ்சால் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே ஃபுட்டை கொடுங்க. பாதிக்கு மேலே இருக்க வரைக்கும் இருக்க ஃபுட்டை ட்ரைனிங்க்கு உபயோகப்படுத்திட்டு மிச்சம் இருக்கிற ஃபுட்டை அதை சாப்பிட்றதுக்கு விடுங்க. அதுக்கு ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு பர்பஸ் கிடைக்கும் டாக்கு. இப்போ முக்கியமான பாயிண்ட்டு, 4 செய்யக்கூடாத விஷயங்கள். உங்கள் டாகுக்கு வந்து படிப்படியாக சுதந்திரம் கொடுக்கணும். கட்டுப்பாடு நல்லா வர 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 சுதந்திரம் கொடுக்கணும். கட்டுப்பாடு பாத்ரூம் போகிறதுல, கட்டுப்பாடு வேறு எதையும் கடிக்கிறதுல, வேறு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு ஓடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அன்வான்டான விஷயங்கள் எதையும் உங்கள் டாக் பண்ணாமல் இருக்க இருக்க தான் அந்த ஃப்ரீடம் கொடுக்குற டைம் கூட்டிகிட்டு போகணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, இது வளர வளர சரியாயிரும் சொல்லிட்டு எந்த பிரச்சனையும் விடாதீங்க. சில விஷயங்கள்லாம் வளர வளர சரியாகும், பல விஷயங்கள் வளர வளர சரியாகாது. உதாரணத்துக்கு உங்கள் டாக் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, பகல் ஃபுல்லாக குலைச்சிக்கிட்டே இருக்குன்னா அது பிரச்சனை, அது தானாக சரியாயிரும் நினைக்காதீங்க, சரியாகாது. அதுக்கு பேர் செப்பரேஷன் ஆங்ஸைட்டின்னு சொல்கிறது. அதை பற்றியும் தனியாக ஒரு வீடியோ வச்சு பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்னொரு டாகையும் உங்கள் டாகையும் கம்பேர் பண்ணாதீங்க. இந்த லேப்ரடார் அவங்க வீட்டில் எப்படி இருக்குது, இந்த லேப்ரடார் என் வீட்டில் மட்டும் ஏன் அதை செய்ய மாட்டேங்குது. ஒவ்வொரு டாகும் வேறு வேறு, எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி இருந்தாங்கன்னா நிறையா பிரச்சனைகள் இல்லாமல் போயிடும். ஆனால் எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரே வீட்டில் இப்போ பிறந்த 2-3 குழந்தைகளே ஒரே மாதிரி கிடையாது. அதனால் டாக்ஸ்லேயும் அதே மாதிரி தான். எல்லா டாக்ஸுமே ஒரு ப்ரீடுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ், அடிப்படை ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். ஆனால் எல்லாமே கரெக்டாக பெர்ஃபெக்ட் பிக்சர் பெர்ஃபெக்டாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு டாக் கூட உங்கள் டாகை கம்பேர் பண்ணாதீங்க. அது நல்லா உங்கள் டாக் நல்லா அதோட பெட்டராக இருந்தாலும் சரி, அதோட சரியாக நீ அவங்க டாக் கேட்குற மாதிரி அந்த நம்ம டாக் வந்து சொல்கிறத கேட்க மாட்டேங்குது அப்படி இருந்தாலும் சரி, கம்பேர் பண்ணாதீங்க. அதுக்கான ஒர்க்கு போட்டிங்கன்னா அதுக்கான அவுட்கம் கண்டிப்பாக வரும். இல்லை ஒரு கெட்ட பழக்கத்தை செய்யும்போது அதை கண்டுக்காம விடுறது, ஒரு சில நேரம் உங்கள் கையிலேருந்து அது என்ன பிடிங்கிட்டு போகலாம். ஒரு சில நேரம் அது கையிலேருந்து பிடுங்கும்போது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, இல்லை அதை இது பண்ணுறீங்கன்னா டாக் கன்ஃபியூஸ் ஆயிரும். கன்சிஸ்டன்சி வேணும். அது வந்து இன்னும் இம்மெச்சூர் டாக் தான். கண்டிப்பாக இன்னொன்று செய்ய வேண்டிய விஷயம் சோஷியலைசேஷன். சோஷியலைசேஷனுங்கிறது எல்லாரும் உங்கள் டாகை தூக்கி விளையாடணும், எல்லாரும் தொட்டு விளையாடணும் அப்படிலாம் கிடையாது. அது கொஞ்சம் தள்ளி இருந்து எல்லா சாதாரணமாக மனுஷங்க வர்றது போகிறது மற்ற சத்தங்கள் இதெல்லாம் பார்க்கணும், அப்சர்வ் பண்ணணும். அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டில் இருந்தால் போதும்.
அதுக்கு பேர் தான் சோஷியலைசேஷன். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீட்டுக்கு வரும்போது அது அமைதியாக ஒரு 2 அடியில் நின்று பேசலாம். இப்போ நான் ஒரு மாலில் ஒரு பப்ளிக் பிளேஸில் கொண்டு போய் என் டாகை சோஷியலைஸ் பண்ணி அங்கே ட்ரைனிங்கும் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஒரு 3-4 பார்ட் வந்திருக்கு. அங்கே நான் எப்படி என் டாகை கூட்டிகிட்டு போகிறேன், என்னென்ன விஷயங்கள் பண்ணுறேன், இது ஒரு சீரீஸாக வரப்போது. யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு 4 பார்ட்ஸ் வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நல்லா சோஷியலைஸ் ஆன டாக் தரம் பிரித்து பார்க்கும். இவங்களால் நமக்கு தொந்தரவு இருக்குது, இவங்களோட வைப் சரியில்லை அப்படின்னு பார்க்கும். சரியாக சோஷியலைஸ் படாத டாக் எல்லாத்தையுமே நம்மளை கொல்ல வர ஆட்கள், நம்ம வீட்டை திருட வர ஆட்கள்னு பார்க்கும். அதில் சில நேரம் நல்லவங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ கூட மாட்டிக்கலாம். உங்கள் டாக் அவங்கள தேவையில்லாமல் அட்டாக் பண்ணிடலாம். ஸோ ஒரு அக்ரஸிவ் டாக் எப்போவுமே ப்ரொடெக்டிவ் டாக் இருக்க முடியாது. ஒரு ப்ரொடெக்டிவ் டாக் தேவையில்லாமல் அக்ரெசிவ் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா இருக்கிற கேள்விகளுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்காக ஒரு டாக் வந்து ஒரு வயசு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யாருக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது போக உங்களுக்கு இதுக்கு மேலே கைடன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்கிட்ட நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அது மூலமாக அந்த குரூப்பில் சேர்ந்து நீங்கள் நிறைய விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணலாம். நிறைய கைடன்ஸ் என்கிட்ட இருந்தும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன். Kaaliyum Naanum doctor Tamil. Have a nice day guys.